Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. நல்ல பேசேஜ்லாம் நல்லா பெருசாக இருக்குதுங்க.
Two metre
ம்
two metre wide passage. இந்த இடம் வரும்போது
ஒவ்வொருத்தவங்களும் லாக் பண்ணிட்டு போகணுமா சக்தி?
எல்லாமே
ஏன்
ஏன் சக்தி, ஒவ்வொருத்தவங்களும் லாக் பண்ணிக்கிட்டு போகலாமா?
இது ஓப்பன் வச்சா கூட ஒன்றும் இப்போ யாரும் வரமாட்டாங்க.
ஓகே, லிஃப்ட்லேயே போகிறோம். ஆமாம், லிஃப்ட்டில் தான் போகணும். நடந்து நடந்து போனால் இன்றைக்கி ஃபுல்லும் போக வேண்டியது. படி படிக்கட்டில் இறங்கி போனோம்னா இன்றைக்கி ஃபுல்லும் நடந்து படிக்கட்டில் போகணும், பத்தொம்போதாவது மாடியிலேருந்து. ஆமாம், லிஃப்ட்டில் தான் போய் ஆகணும். அப்படியே கீழே போய் அப்படியே கார்டன்லாம் இருக்குது, அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வாக்கபிள் போகிறோம்.
ஸோ ரெடி
இல்லை, இதே பத்துக்கு அப்புறம் சேஞ்சுடா.
ஜிங்ஸ் ஜிங்ஸ்
இது எத்தனை ஃப்ளோர் இருக்குது பாருங்க.
ஜிங்ஸ் பா ஜிங்ஸ். அது ஒரு ராசி இல்லாத நம்பர்.
நம்பரும் இருக்குது, ஆனால் பதிமூணாம் நம்பர் மட்டும் இல்லை பாருங்களேன். ஏன்னா பதிமூணாவது நம்பரு ஜிங்ஸ்லாம், ஆ ராசி இல்லாத நம்பராம், அதனால வைக்கல. இது கிரவுண்ட் ஃப்ளோரா?
கீழே ஏழு சொல்லுவாங்க, மேலே.
ஏய், மழை பெய்யுது போல. ஏன் சக்தி? ஏய் விக்கிப்பா, வாங்க வாங்க. கழுத்து வலிக்குது அண்ணாந்து பார்க்கறதுக்கு இங்கேருந்து. பாருங்க, நல்லா வந்து நல்லா காத்தடிக்குது, நல்லா ஜில்லுன்னு மழை வேற பெய்யுது. அப்படியே ஒரு ரீல்ஸ் போட போகிறோம் இங்கே நாங்கள். ஆமாம், மழை வருமே செல்ல செல்லோன்னு நினைச்சிடாத செல்ல செல்லோ. நல்லா மழை காற்று நடக்கிறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஜாலியாக அப்படியே வாக்கிங் நிறைய பேர் போகிறாங்க. அப்படியே ஜாலியாக வாக்கிங் போகலாம். அப்பா, இந்த பில்டிங்லாம் பார்க்கறதுக்கு கழுத்து வலிக்குது. ஆப்போசிட்லேயும் பில்டிங் ஒர்க் நடந்துட்டுருக்கு. இது ஒரு டவரு, இது ஒரு டவரு, இது ஒரு டவரு. ம் மொத்தம் பத்து டவர் இருக்காங்க இங்கே. ஏய், உங்கள் அப்பார்ட்மெண்ட்டு பேர் என்னடா? பேர் என்ன?
Prestige Highfields Highfields into thirty three போட்டுக்கோ.
ஒரு ஃப்ளோருக்கு எட்டு ஃப்ளாட்டு இன்ட்டு தேர்ட்டி த்ரீயா?
தேர்ட்டி த்ரீ ஃப்ளா ஃப்ளோர்ஸ். ஆமாம்,
Okay okay okay.
yeah symmetry. Yeah
Club house.
ஃபவுண்டைன்லாம் இருக்குது.
ஆமாம், அங்கேயும் வாக்கிங் போகலாம். எல்லாம் வாக்கிங் போயிட்டுருக்குறாங்க. ஸ்விம்மிங் பூல் இருக்கு பாருங்களேன். என்னடா மழை பெய்யுது, அந்த பையன் குளிச்சுட்டே இருக்கான்.
he like swimming, that's all.
ஏ இது இது டெப்த் எவ்வளோ இருக்குது? முடிச்சு பார்த்தியா?
Five feet.
Five feet.
Prestige group of
மேலே ஸ்விமிங் பூல் இருக்குது, டெரஸ் ஸ்விமிங் பூல். அது அதுவும் சேம் தான் இதே மாதிரி. ஆனால் இது இதோட கொஞ்சம் குட்டியாக இருக்கும் சைஸில்.
ம் ஆஹா.
ஏ நானும் குளிச்சுட்டு வரவா?
குளி குளிமா ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
ஆ அப்படியா?
கண்ணு
நான் நான் இறங்குனா நிற்கலாமா?
கண்ணு சைஸா நிற்கலாம். கண்ணு சைஸ் கொஞ்சம் எக்கிட்டு நிற்கணும்.
ஏ இல்லைடா, எனக்கு என்னமோ ஹைட்டாக இருக்க மாதிரி தான் தெரியுது.
நான் அஞ்சரை அடி ஆயிரத்தி மழை பெய்து.
ஃபைவ் ஃபீட்டுங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து ஓப்பன் ஸ்விம்மிங் பூல்.
அஞ்சு ஆறு அதுக்கு முன்னாடி ஏழு எட்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
ஃபோரா ஒன்று நாலு அஞ்சு ஆறு அந்த பக்கம் தெரியும். சைடில் பார்த்தீங்கன்னா கிளப் ஹவுஸ் கவர் இந்த இந்த டவர் கவர் ஆமாம், இது எயிட் ஆச்சு. இது எயிட் செவன் வந்து
ஒரு
இந்த இடம் மூணு இருக்காப்பா.
ஆ ஆ ஏய் ஏய்
ஒன் டூ த்ரீ இது ஒன்று நாலு.
நல்லா ஈவினிங் டயத்தில் நல்லா வாக்கிங் போகலாம்.
அங்கேருந்து அங்கே தான் ஒன்று ஒன்று
சரி ஓகே, ஒன்றா ஒன்
ஒன்று ஆமாம் ஆ த்ரீ த்ரீ ஆ ஃபோரு ஃபோரு
ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே என்ன நிறைய ஸ்டாச்சு வச்சுருக்குறாங்க.
இதுக்கப்புறம் செவன் இருக்குதா?
இது ஃபவுண்டைன் வச்சுருக்குறாங்க. குழந்தைங்கள்லாம் போய் அப்படியே குளிக்கிறது.
இரநூத்தி அறுபத்தி நாலு எனக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ஃப்ளாட்டு காட்டுது.
ம்
ஆ
ம்
இது வந்து பேபி பூல்,
என்னடே
ரொம்ப குட்டியாக இருக்குது குழந்தைங்க குளிக்கிறது.
I mean the society.
நல்லா இருக்கு. இந்த தங்கியிருக்க அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. ஈவினிங் ஆனால் பாருங்க, இங்கே பார்க் இருக்குது. குட்டி குட்டி பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் மழை பெய்யலன்னா நல்லா வாக்கிங் போகலாம். நல்லா மழை பெய்யுதானா, நல்லா மழை பெய்யுதானா. நிறைய டிஸ்னி கேரக்டர் வச்சுருக்குறாங்க குழந்தைங்களுக்கோசரம். நிறைய டிஸ்னி கேரக்டர் வச்சுருக்காங்க.
Disney is all என்ன சொல்றீங்க? நீ மார்வல் மாதிரி Disney is also another movie, animated movie story.
இது வந்து கிளப் ஹவுஸுங்க. உள்ள சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கான். சரி போய் உள்ளே என்ன உள்ளே போய் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். விக்கி, உன்னுடைய ஃபேவரட் லைப்ரரி எங்கே இருக்கு? ஒரு பையன் மட்டும் ரொம்ப நேரமாக குளிச்சிட்டு இருக்காப்புல. வாவ், அழகாக இருக்குது. இந்த இந்த செட்டிங் அழகாக இருக்குது. லயன் கிங் கிளப் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ப்ரெஸ்டீஜ் ஹைஃபீல்டு. இது வந்து இது மாடல் இல்லை, இன்ஸ்பயர்டு பை டிஸ்னி.
எப்படி?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு?
இது வந்து இது இல்லை, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. மொத்தம் எத்தனை பில்டிங்? நீ எந்த பில்டிங்கில் இருக்க?
நம்ம இங்கே இருக்கோம்.
ஆமாம், என் பையன் தங்கி இருக்கிறது இந்த இது இந்த பில்டிங்கில் தான் தங்கி.
Exit.
மினி ஸ்ட்ரெச்சரா இது என்ன சொல்லுவாங்க?
இதுவா? இது வந்து என்ன ஒரு இதுவா?
ம்,
என்ன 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 சொல்றீங்க? ப்ரோட்டோடைப்பா என்ன சொல்றீங்க?
Prototype you mean? No, this is not prototype also.
Layout. ஆ, இதுவா?
Yeah, layout of something there. I'm, I'm not getting the right.
சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. நானும் பார்த்து கும்பிட்டு வரேன். இங்கே இருக்கிறவங்க தங்கி இருக்கிறவங்க வந்து உட்காந்து சாமி கும்பிட்றாங்க. அப்போ இந்த கோயில் இல்லையா இங்கே? ஆஹா, சோஃபாலாம் போட்டு வச்சுருக்குறாங்க. எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க போல். ரெஸ்ட் எடுக்கலாம். ஃபார்மசி இருக்குது, ஏடிஎம் இருக்குது, அப்புறம் ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சோஃபாலாம் போட்டிருக்கிறாங்க. இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ப்ரெட்டு முட்டை தான் நிறையா இருக்குது. இங்கே இருக்கவங்க ப்ரெட்டு முட்டை நிறையா சாப்பிடுவாங்க போல்.
ஆமாம்.
ஆ,
ம்
பொரி அவுள். ஏய், ஜீரா ரைஸ் இருக்குப்பா, வாங்குவோம் வைக்கப்பா. ஜீரா ரைஸ் ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்க.
சரி, வாங்கிக்கோ ஒரு பாக்கெட்டு.
ஆ,
ஆ, வாங்கிக்கோ. இந்த வெயிட் எல்லாம் எடுத்துக்கோ.
ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கோவா?
ம்.
கூட்டம்லாம் இல்லை, இதுவாக தான் ஃப்ரீயாக தான் இருக்குது. வெஜிடபிள்ஸும் இருக்குது, நட்ஸு, ஐஸ்கிரீம்ஸ், ஃப்ரோசன் ஐட்டம்ஸும் வச்சுருக்கு. நம்ம ஊர் மாதிரியே தோசை மாவுலாம் வச்சுருக்குறாங்க. ஹேண்ட்மேடு பொன்னி ரைஸ், இங்கே பாரு, Ponni rice sir, boiled Ponni. Okay, வெளியில் நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. Party hall, swimming pool, multipurpose hall எல்லாமே இருக்குது. இது ஒரு லைப்ரரி. செப்பல் ரிமூவ் பண்ணிட்டு போகணுமா? இது வந்து லைப்ரரி. இங்கெல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன வேலை இங்கே? இது லைப்ரரிங்க. உள்ள அமைதியாக எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. கெஸ்ட் ரூம், இதெல்லாம் கெஸ்ட் ரூம். பார்க்க வர கெஸ்ட்லாம் வந்து தங்கிக்கலாமா? அவங்களுக்கு கெஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க.
Two thousand.
Karate school நினைக்கிறேன்.
பேக்கில் ஒரு கராத்தே ஸ்கூல் இருக்குது, குழந்தைங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்து பேட்மிண்டன்லாம் இருக்குது. நீங்கள் தான் விளையாடுவியா? டென்னிஸ், இது badminton. It's not a game, is is a passion.
And book your slot for about three hours or so. They'll give you a slot.
அவங்களா எவ்வளோ எத்தனை பேர் விட முடியுமோ?
Any any number. You can invite anybody here. See, anyone.
Our friends. Ah
You can call your three groups of fam or like sixteen, seventeen would be good count.
ம்
And then enjoy a movie, anything.
okay okay
We'll have it for three hours.
Stay பண்ணுறவங்களுக்கு இது வந்து த்ரீ ஹவர்ஸு வந்து சினிமாலாம் மூ வாட்ச் பண்ணலாமாங்க. சினிமா ஹால் இருக்குது, பில்லியர்ட்ஸ் விளையாடுறது போல்.
Sometimes, yeah.
போடு போடு போ.
இந்த பிளேஸ் வந்து சீட்டு கட்டு விளையாடுறதுங்க. நவுந்துக்கடா சக்தி, நவுந்துக்க. ம் கார்ட்ஸ் விளையாடுற பிளேஸ், கார்ட்ஸ் விளையாடுற பிளேஸ். இந்த பிளேஸ் வந்து போர்ட் கேம்ஸ் விளையாடுறது, கேரம் போர்டு, செஸ்ஸு, இது ஒரு எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க.
ம் உட்காந்துட்டு இங்கே உட்காந்துட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க, அட்டாச்சிங்கெல்லாம் மீட்டிங் போடுறாங்க.
வாங்க வாங்க, நம்மளும் போவோம். வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு வருவோம். நம்மளும் கேரம் போர்டு விளையாடுமா?
இன்னும் டூ கிரேட் யாரை தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல?
அப்படியா?
ஆனால் அதனால தான் இத்தனை பேர் யார் தூக்கிட்டு போகிறான்னு தெரியாதுல்ல. நாங்கள் தான் கீழே போயிட்டு நான் your signature போட்டுட்டு so that you'll be accountable.
ஓகே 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 ஓகே. ம் ம்
What I was saying is you need to go get, get down the coins, you have to sign, get an agreement, I mean not agreement technically, sign and then come so that you'll be accountable for the coins that you've taken it.
ம் ம் ம்
Right, let's go.
ம் டெரஸில் இருக்கிற டென்னிஸ் கோர்ட்.
ஆ டெரஸில் இருக்க
இல்லை மழை இல்லை.
மழை பெஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது.
ஆ ஒரு மானம் கொஞ்சம் இதாகிடுச்சு. மூ
வானம் கொஞ்சம் கிளியராக இருக்குது, ஸ்கைஸ் கிளியராக இருக்குது. Tennis court.
Yeah. मैं घर, आप घर में हैं क्या?
எஸ்,
आप एक काम कर लीजिए, एक काम अजय को एक बार कॉल कर रहे हैं।
டெரஸ் வந்தாச்சு.
अजय वो आज ही इसके एक ही एक ही बंदे के लिए खाने बनाना है आज वैसे भी।
டெர்ரஸில் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. டெர்ரஸில் பார்த்தீங்கன்னா நல்ல டெர்ரஸில் ஸ்விம்மிங் பூலுங்க. நல்லா லைட்டிங்லாம் போட்டாச்சு பில்டிங்கில், சூப்பராக இருக்குது. ஒரே சக்தி கீழே போகலாமா? சக்தி போகலாமா கீழே? பார்த்தோம்ல கீழே இருக்க ஸ்விம்மிங் பூலுங்க. அங்கேயும் குளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க போல். அங்கேயும் ரெண்டு மூணு பேரும் குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது கீழே இருக்க ஸ்விம்மிங் பூல், இது டெர்ரஸில் இருக்க ஸ்விம்மிங் பூல். சரி, யார் வேணால் எங்கே வேணால் குளிக்கலாம், அவ்வளோதானே இல்லை?
ம்
ஆக்சுவலாக நைட் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது, லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது இல்லை?
ம் ம்
ஆ நைட் வியூ சூப்பராக இருக்குது.
இது வந்து எல்லாமே வந்து
வாக்கிங் போகிறவங்களாம் நல்லா போயிட்டுருக்குறாங்க.
ஓகே, நல்ல நைட் வியூ நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கும் குளிக்கணும்னு ஆசையாக இருக்குது நீச்சல் குளத்தில். இறங்குற மாதிரி வரும்போதே நாங்கள் வந்து நீச்சல் குளத்தில் குளிக்கலாம்னு சொல்லியிருக்காப்புல என் பையன். This is my lovely son, only son, lovely son. Hi guys.
Hi guys.
Four plus five floor இருக்குது. நாங்களும் எல்லா ஃப்ளோரும் சுற்றி பார்த்துட்டு வரோம் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. எங்களுக்கு வந்து நைட்டு டுவெல் ஓ கிளாக்கு தான் மஸ்கட் ஃப்ளைட்டு. அதனால் தேர்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது? டான்ஸ் கிளாஸா? ஜிம்மா? ஜிம் இருக்குது. ஜிம்மில் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஸ்டீம் பாத், ஸ்டீம் பாத்.
வாங்க.
ஓ, ஜென்ஸு தான். நானும் வரேனே. ஸ்டீம் பாத் இருக்கிறது. மசாஜ் ரூம் எல்லாம் இருக்குது. ஸ்டீம் பாத், மசாஜ் ரூம், லேடிஸ்க்கு தனியாக ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது. இது லேடிஸ்க்கு.
கேமு
ஆமாம், ground floor, first floor, second floor, four.
card room பார்த்தாச்சு.
So அப்படியே ஜஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணியாச்சு. எல்லாமே பார்த்துட்டோம். ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. போகலாம். உன் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி பார்த்தோன்னா நான் டயர்டாயிட்டேன். ஸோ விக்கி வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்க.
எவ்வளோ பாது ஐஸ்கிரீமு?
நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். ஊரில் வந்து தான் டயட்லாம் இருக்க போகிறேன். இன்னியோட என் பையனுடைய அப்பார்ட்மெண்ட்டு, ஹைஃபையான அப்பார்ட்மெண்ட்டு சுற்றி பார்த்ததுல ரொம்ப டயர்டாயிட்டோம். ஸோ என் பையன் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான். அதான் நான் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய ஹைஃபையான அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஐஸ்கிரீமை நக்கி தான் சாப்பிட முடியும். என்ன நான் சொல்கிறது? ஐயோ, நைட் ஆகுது, இன்னும் வந்து குளிச்சுட்டே இருக்கிறாங்க.
இல்லை,
இன்னும் நீச்சல் குளத்துல குழந்தைங்க குளிச்சுட்டு இருக்காங்க.
வாடகை
நைட்லேயுமே குளிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் சின்ன பசங்களை வச்சுட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
பேச்சுலர்ஸ் எல்லாம் ஒரு ரூம் எடுத்து இதெல்லாம்
நல்லா ஜாலியாக வாக்கிங் போகலாங்க. என் பையனோட அப்பார்ட்மெண்ட் எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. என் பையன் தங்கியிருந்த பிளேஸை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு.
இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா போய் செக் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏதாவது சொல்கிறீங்களா?
ம் என் பையனோட ரெசிடென்சி ஏரியாவுக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற ஹை ரைஸ் பில்டிங் எல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே வரோம்.
ம் ம் ஜாலியாக வாக்கிங் போயிட்டுருக்கோம்
Okay, heaven is heaven.
பண்ணுற மாதிரி.
Okay, நைட்டா டேவா நமக்கு தெரியல.
ஆமாம்,
எல்லாரும் எல்லாரும் நல்லா நிறையா ஃபன் ஏரியா, சில்ட்ரன்ஸு எல்லாமே இருக்குது.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
இது ஒரு என்ன சொல்கிறது?
இது வேற ஒரு உலகம் மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம் செம்மையா காத்தடிக்குது. நல்ல கிளைமேட், நல்ல மழை பெஞ்சிருந்ததா சூப்பரா இருக்குது கிளைமேட். சூப்பரா இருக்கு பாருங்க லைட்டிங் பேக்ரவுண்டு. Hyderabad ல லைட்டிங் சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் லைட்டிங்லாம் செமையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.